நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் GST ரோட்டில் நாற்பத்தி மூணு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடம் விற்பனைக்கு இருக்கும் நிலம், வீடு, தோட்டம் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் விளம்பரம் செஞ்சு விற்பனை செஞ்சு தரோம். வாங்க நண்பர்களே, அந்த இடத்த பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா சென்டூர் கிராமத்தில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட அளவு நாற்பத்தி மூணு சென்ட்டு. தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க தேசிய நெடுஞ்சாலை நாலு வழிச்சாலையிலிருந்து ஆறு வழிச்சாலையாக மாற்ற போகிறாங்க. இந்த சுற்றுச்சுவர் சென்டூர் கிராமத்தோட மருத்துவமனையோட சுற்றுச்சுவர். இந்த மருத்துவமனையும் விரிவாக்கம் போகிறாங்க. இந்த மருத்துவமனைக்கு பக்கத்திலே தான் இந்த நாற்பத்தி மூணு சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட அகலம் நூற்றி பத்து அடி, நீளம் நூற்றி எழுபது அடி. DTCP அப்ரூவல் வாங்கின இடம். பாருங்கள், மருத்துவமனைக்கு பக்கத்திலேயே இருக்குது இந்த இடம். கமர்ஷியலுக்கு நல்ல சூப்பரான இடம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.